ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான டெம்பிள் விளாக் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா திருவொற்றியூரில் இருக்குது. திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில். வடிவுடையம்மன் கோவில்னு சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். நல்ல பிரசித்தி பெற்ற கோவில். நாங்கள் மெட்ரோ ட்ரெயினில் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து மெட்ரோ ட்ரெயினில் வந்து திருவொற்றியூர் தேரடி மெட்ரோவில் இறங்கிட்டோம். அங்கேருந்து இறங்கி கீழே இறங்கி நடந்து போனீங்கன்னா வெளியில் மெயின் ரோடு வரும். அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது லெஃப்டில் திரும்பினீங்கன்னா தேரடி சன்னதி தெருன்னு இருக்குது. அங்கே தான் இருக்குது வடிவுடையம்மன் கோவில். இது வந்து ரொம்ப ஈஸி தான். பிராட்வே, பாரிஸ் எல்லா இடத்துலேருந்தும் அதுக்கு பஸ் இருக்குது. ட்ரெயினும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் திருநின்றவூர், ஆவடி அந்த சைட்லேருந்து வந்தீங்கனாலும் அதுக்கு திருவொற்றியூர் ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வரலாம். திருவொற்றியூரில் தான் பட்டினத்தாரோட ஜீவ சமாதி இருக்குது. இவரை மாதிரி இன்னும் நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது. ரோம மகரிஷி, மௌனகுரு சித்தர், அவங்க எல்லாரோட சமாதி இங்கே இருக்குது. இப்போ நம்ம தேரடி வீதியில் நடந்து போயிட்டுருக்கோம். சன்னதி தெருவில் வழியில் ஃபுல்.